வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா கலங்கரை விளக்கம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நாலு காசு இருக்கிறவங்க இல்லாத மக்களுக்கு கொடுக்கணும். எப்ப வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் பசிக்குதோ பசிக்கலையோ சாப்பிட வசதி உள்ளவங்க ஒரு வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் மனுஷத்தனம். செல்வம் ஒரு சிலர் கையிலேயே குவிஞ்சுகிட்டு இருக்கிறதால தான் இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் வறுமையில வாடுறாங்க. வறுமைங்கிறத அறவே நீக்கிட முடியாது. ஆனா நிறைய வச்சிருக்கிற மக்கள் எதுவுமே இல்லாம தவிக்கிற மக்களுக்கு கொஞ்சமாவது உதவி செஞ்சா ஓரளவுக்கு ஏழ்மையை குறைக்க முடியும். கணேசலிங்கத்தின் சொற்பொழிவு போன்ற பேச்சு மாதவனுக்கு எரிச்சல் ஊட்டியது. அட சும்மா இருங்கப்பா, இல்லாதவங்களுக்கு கொடுக்க கொடுக்க அவங்க கிட்ட சோம்பேறித்தனம் தான்ப்பா வளரும். உழைக்காமையே சாப்பாடு கிடைக்குது, துணிமணி கிடைக்குதுன்னா எவன்பா உழைக்க தயாரா இருப்பான்? நீங்களே சொல்லுங்க. ஏன்பா புரியாதவனா இருக்கிற? வேலை செய்யாம சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிற சோம்பேறிங்க இருக்கிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வயத்துக்கு இல்லாம அவதிப்படுற எல்லா மக்களுமேவா சோம்பேறிங்க? இல்லப்பா, அது மாதிரி பேசாத, தப்பு. நீங்க சொல்றபடியே இருக்கட்டும்பா. ஆனா கொடுத்து கொடுத்து மனுஷங்களை பழக்கினா உழைக்கணுங்கிற எண்ணமே அவங்கள விட்டு போயிடுமேப்பா. பணக்காரங்க எல்லாருமே உழைச்சுதான் அத்தனை பணத்தையும் சம்பாதிச்சாங்களா? இல்லடா, பெரும்பாலும் மத்தவங்களை ஏமாத்தியோ சுரண்டியோ தாண்டா மனுஷங்க பணக்காரங்களா ஆகறாங்க. அப்ப நீங்களும் யாரையோ சுரண்டித்தான் பணக்காரன் ஆனீங்களாப்பா? என்ன சிரிக்கிறீங்க? தர்ம சங்கடமான ஒரு கேள்வி கேட்டுட்டனாப்பா என்று மாதவன் வினவ கணேசலிங்கம் மறுபடியும் சிரித்தார். இத பாரு மாதவா, நான் யாரையும் ஏமாத்தல, எவனையும் சுரண்டல. என்கிட்ட தற்சமயம் இருக்கிற சொத்தெல்லாம் உங்க தாத்தா எனக்கு எழுதி வச்சது. உங்க தாத்தாவும் யாரையும் ஏமாத்தினதா தெரியல. தாத்தாவுக்கு அவங்க அப்பா கொடுத்த சொத்தாக்கும். அதேதான், உங்க தாத்தாவுக்கு அப்பா என்ன செய்தாருன்னு எனக்கு தெரியாது. அது பத்தி சொல்லுவாரும் இல்ல. எது எப்படியானா என்னப்பா, இப்ப சத்தியா என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் என்னோடது. உங்க தாத்தா தான் ஹோட்டல்கள் நடத்தியும் துணிக்கடை பலசரக்கு கடைன்னு நாலஞ்சு கடைகள் வச்சும் சொந்த முயற்சியால சம்பாதிச்ச பணம்னு தன்னோட உயில்ல குறிப்பிட்டிருக்காரு.
பிதுர்யார்ஜித சொத்து இல்லைங்கிறீங்க. அதேதான். என்னோட சொத்துல உன்னால பரம்பரை பாத்தியதை கொண்டாட முடியாதுன்னு மறைமுகமா எனக்கு எடுத்து சொல்றீங்க, அப்படித்தானே? சரியா என்று கேட்டுவிட்டு மாதவன் சிரித்தான். அவ்வளவு பட்டவர்த்தனமா எதுவும் பேசி உன் மனசை புண்படுத்துற நோக்கம் எதுவும் எனக்கு இல்லப்பா. மாதவா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, என்னோட சொத்துக்களை ஏன் விருப்பம் போல நான் செலவு செய்யறதுக்கோ அல்லது விற்கிறதுக்கோ எனக்கு முழு உரிமையும் இருக்கு. அதனால நீ அந்த விஷயத்துல குறுக்கிடவோ ஆட்சேபனை பண்ணவோ முடியாது, கூடாதுங்கிற, அவ்வளவுதான். மாதவனின் முகம் சின்னதாகியது, கருத்தும் போயிற்று. உள்ளத்து உணர்ச்சிகளை முகத்தில் காட்டாது மறைத்து கொள்வதில் மிகுந்த கெட்டிக்காரத்தனம் வாய்ந்த அவனாலேயே எச்சில் விழுங்குவதை தவிர்க்க இயலாமல் போயிற்று. ரைட்டுப்பா, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்படி ஏழை பாழைன்னு வாரி விடணுமா தான் கேட்கிறேன். ஏதோ ஒரு தொழிலை ஆரம்பிச்சு வைங்க, நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஏழைகள்ங்கிறதுக்காகவே அனாதைகள்ங்கிறதுக்காகவே வாரி வாரி விட்டீங்கன்னா இந்த நாட்டுல சோம்பேறிங்க தானப்பா ஜாஸ்தியாவாங்க. ஏன்பா இந்த சின்ன விஷயம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. கணேசலிங்கத்துக்கு சிறிது எரிச்சல் வந்தது. தன்னை வைத்தே தன் மகன் மற்றவர்களை எடை போடுகிறான் என்கிற ஆத்திர எண்ணம் வந்தது. அவனது தவறை அவனுக்கு சுட்டி காட்டினல்லா காட்டினால் அல்லாது அவனே உணருமாறு செய்தாலன்றி அவன் தான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பான் என்று அவருக்கு தோன்றியது. இத பாரு மாதவா, இப்ப உன்னையே எடுத்துக்க. படிச்சு முடிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எதுனாச்சும் வேலை வெட்டி தேடணுங்கிற எண்ணம் உனக்கு வந்துச்சா? இல்ல. அப்பாதான் சொத்து சேர்த்து வச்சிருக்காரேங்கிற மெத்தனம் உனக்கு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ உன்னை வச்சு மற்றவங்களை எடை போடுறேன்னு நீ சொல்றதுலயும் கொஞ்சம் உண்மை இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா வேலை வாய்ப்புகளும் படிப்பறிவும் தொழிலறிவும் மக்களுக்கு தர்ற அரசாங்கம் இல்லாத நாட்டுல அவங்க சோம்பேறி ஆயிடுவாங்கங்கிறதுக்காக அவங்கள பட்டினி போடுறது சரியில்லப்பா. இப்போதைக்கு அவங்க பசியை தீர்க்க வேண்டியது நம்ம கடமை. அதுக்கு பிற்பாடு அவங்களை உழைக்க வைக்க என்ன செய்யலாம்ங்கிறத பத்தி யோசிக்கலாம். மாதவன் தான் அவரிடம் தோற்று விட்டதாக உணர்ந்து மேலும் சிறுமையுற்றான். சந்தடி சாக்கில் தான் சோம்பித் திரிவதை அவர் சுட்டி காட்டிவிட்டது வாக்குவாதத்தில் அவரிடம் தோற்றதால் விளைந்த அவமானத்துக்கு மேலும் கூர்மையூட்டியது. மாதவன் புண்பட்டு விட்டதை புரிந்து கொண்ட கணேசலிங்கம், கோவிச்சுக்காத மாதவா, எந்த ஒரு பிரச்சனைகளையும் மற்றவங்க இடத்துல நம்ம வச்சு யோசிச்சு உணர நாம முயற்சி பண்ணணும். உண்மையான எண்ணத்தோட அப்படி முயற்சி பண்ணினோம்னா மற்றவங்களை நம்மால நல்லா புரிஞ்சுக்க முடியும். சோம்பேறிங்க அது இதுன்னு எல்லாம் பேச வாய் வராதுப்பா என்றார் குரலை தாழ்த்தி கொண்டு.
மாதவனால் அவருடன் மேற்கொண்டு எதுவும் வாதிட இயலாது போனது. அவன் வாயை மூடிக்கொண்டு விட்டான். இருப்பினும் தமது சொத்துக்களில் ஒரு கணிசமான பகுதியை ஆதரவற்ற முதியோர்க்கும் ஏழைகளுக்கும் செலவிட்டு விடுவாரோ என்கிற எரிச்சல் கலந்த ஏமாற்றம் அவனை தாக்கியது. அவர் பிடிவாதங்களை அவன் நன்கு அறிந்தவன். வாதிட வாதிட அவரது பிடிவாதம் இன்னும் இறுகவே செய்யும். எனவே மௌனமாக அவரை ஒப்புக்கொண்டு விடுவதுதான் தனக்கு குறைந்த அளவு இழப்பாக முடியும் என்றெண்ணி மௌனமானான். சற்று முன்னர் இருந்ததை விட மேலும் அதிக அளவில் சிரித்தும் வாடியும் விட்ட தன் முகத்தை மறைத்து கொள்ளும் முயற்சியில் அவன் மேசை மீது கிடந்த நாளிதழை எடுத்து முகத்துக்கு எதிரே விரித்து அதன் வரிகளில் மேம்போக்காக விழிகளை நகர்த்தத் தொடங்கினான். கணேசலிங்கம் மனதுள் நகைத்து கொண்டே எழுந்து போனார். அன்று மாலை முதியோர் இல்லம் ஒன்றின் ஆண்டு விழாவில் அப்பேட்டை பெரிய மனிதருள் ஒருவரான கணேசலிங்கம் கலந்து கொண்டு சொற்பொழிவு ஆற்ற இருந்தார். வெறும் பேச்சுக்காக மட்டுமே அவர் அழைக்கப்பட்டிருந்த போதிலும் பேச்சின் இறுதியில் அவ்வில்லத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக தாம் வழங்க இருந்தது பற்றி அவர் தம் மனைவி அகிலாண்டத்திடம் தெரிவிக்க, அப்போது அருகே இருந்த மாதவன் ஏதோ கேட்க இருவருக்குள்ளும் இப்படி ஒரு வாக்குவாதம் தொடங்கி அவனது முகச் சுருக்கத்தில் முடிந்தது. என்னடா உங்க அப்பா எங்க? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆரம்பிச்ச வாக்குவாதம் முடிஞ்சிருச்சா? யாரு ஜெயிச்சது? மாதவன் நாளிதழிலிருந்து பார்வையை உயர்த்தாமலே, யாரு ஜெயிச்சா என்ன, தோத்தா என்ன, பத்தாயிரம் ரூபாய்க்கு வேட்டு வச்சாச்சு. ஏமா நீங்களாவது எடுத்து சொல்லக்கூடாதா? இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கீங்க. அதான் எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. புருஷன் கருமையா இருந்தா பொஞ்சாதி தாராளமா இருப்பா, பொஞ்சாதி கருமையா இருந்தா புருஷன் தாராளமா இருப்பான். இங்க என்னடான்னா ரெண்டு பேருமே வாரி வழங்குறவங்களா இருக்கீங்க, வேடிக்கையாத்தான் இருக்கு என்று முணுமுணுப்பாக அங்கலாய்த்தான். வழுக்கி விழுந்த பெண்களுக்கென்று இயங்கிய ஓர் இல்லத்துக்கு போயிருந்த அகிலாண்டம் தன் காதுகளிலிருந்து வைரத்தோடுகளை அங்கேயே ஒரு திடீர் உந்துதலில் கழற்றி நன்கொடையாக அவ்வில்லத்தின் தலைவியிடம் கொடுத்துவிட்டு மூளி காதுகளுடன் வீடு திரும்பிய நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்தவாறே அவன் பேசினான். அகிலாண்டம் உடனே பதில் சொல்லாமல் பற்கள் வெளி தெரியாத சிரிப்புடன் அவனை நோக்கினாள். அப்படி இருக்கிறது நல்லது தானே மாதவா? அது மாதிரி தம்பதிங்க தம்பதிங்க அமையறது துர்லபம் இல்லையா? ரெண்டும் ரெண்டு திசையை பார்த்தா குடும்பம் அமைதியா இருக்குமா? நீதான் சந்தோஷமா இருப்பியா?
நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எண்ணம் உள்ளவங்களா இருக்கிறது சந்தோஷமான சமாச்சாரம்தான், நான் மறுக்கல. ஆனா ரெண்டு பேருமே இப்படி தாராளமா பிரத்தியாருக்கு அள்ளி கொடுக்கறவங்களா இருக்கிறதுக்கு பதிலா ரெண்டு பேருமே அருந்த விரலுக்கு சுண்ணாம்பு கூட கொடுக்காத கருமிகளா இருந்தா நல்லா இருக்குமல்ல? அகிலாண்டத்துக்கு சிரிப்பு வந்து விட்டது. நாங்க ரெண்டு பேரும் தாராள புத்தியோட இருக்கிறது ஆச்சரியமான விஷயம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படிப்பட்ட ரெண்டு பேருக்கு மகனா இருந்துகிட்டு நீ இப்படி கருமித்தனம் காட்டுறதுதான் அதை விட ஆச்சரியமான விஷயம். நான் என்ன கருமித்தனமா காட்டுறேன்? கொடுங்கம்மா, வேணாங்கல. ஏழைகளுக்கு கொடுத்துட்டே இருந்தா அவங்க சோம்பேறி ஆயிட மாட்டாங்களான்னு தான் கேக்குறேன். எதுக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. இந்த கேள்விக்கு தான் உங்க அப்பா ஆணி அடிச்ச மாதிரி பதில் சொல்லி உன் வாயை அடக்கிட்டாரே. நான் வேற பேச போறதில்ல. நானும் பக்கத்து அறையில இருந்தபடி கேட்டுட்டு தானே இருந்தேன். சரி சரி விடு, இப்ப எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பிடவா. உனக்கு பிடிச்ச சமையல் இன்னைக்கு பாவக்காய் ரோஸ்ட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயக்கறி, மைசூர் ரசம், கத்திரிக்காய் ரசம் வாங்கி அப்பளம் கூட பொறிக்க போறேன். எந்திரி எந்திரி, இருபத்தஞ்சு வயசு காளையா லட்சணமா சுறுசுறுன்னு இரு என்று கூறிவிட்டு அகிலாண்டம் சமையற்கட்டுக்கு விரைந்தாள். அப்போது தொலைபேசி மணி அடிக்க மாதவன் ஒலி வாங்கியை காதில் பொருத்தி ஹலோ என்றான். நாங்க அனாதை குழந்தைகள் காப்பு இல்லத்துல இருந்து பேசுறோம். எங்க தலைவர் மாணிக்கரத்னம் மிஸ்டர் கணேசலிங்கத்தோட பேசணுமாம். அவரு வீட்டுல இல்ல என்று சொல்ல துருதுருத்த நாவை சிரமப்பட்டு அடக்கிய மாதவன், அவர் குளிக்க போனாரு, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா அவர் குளிச்சுட்டு வந்ததும் சொல்லிடுறேன் என்றான். ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க, எங்க தலைவர் கிட்ட கொடுக்கறேன். ஹலோ, யாரு? மிஸ்டர் கணேசலிங்கத்தோட மகனா? மாதவன் தானப்பா உன் பேரு? வேற ஒண்ணுமில்ல, இங்க நாங்க நடத்திட்டு இருக்கிற அனாதை இல்லத்துல கொஞ்சம் பண நெருக்கடி. நம்ம முதல் மந்திரி டூர் போயிருக்கிறதால அவரோட நிதியிலிருந்து வழக்கமா வர்ற காசோலை இன்னும் கிடைக்கல. அதனால ஒரு இருபதாயிரம் கடன் கொடுத்தாருன்னா மந்திரி கிட்ட இருந்து செக் வந்ததும் திருப்பிடுவோம். அதான் உங்க அப்பா கிட்ட கேட்கணும்னு. மாதவனுள் சொல்ல முடியாத அளவுக்கு எரிச்சல் பரவியது. அவன் பதில் சொல்ல வாயை திறந்த கணத்தில் கணேசலிங்கமே அங்கு வந்து விட்டார். நீங்க குளிக்க போகலையா இன்னும்? குளிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்ன. யாரு? அனாதை குழந்தைகள் காப்பு இல்லத்துல இருந்துப்பா மிஸ்டர் மாணிக்கரத்னம் பேசுறாரு. மாதவனிடமிருந்து அவர் ஒலி வாங்கியை வாங்கி கொண்டார். மாணிக்கரத்தினம் மறுபடியும் சங்கதியை சொல்ல, அதுக்கென்ன, ஆள் அனுப்பினா பணமாவே கொடுத்து அனுப்பிடுறேன். வீட்டில் கொஞ்சம் ரிப்பேர் வேலைக்காக நேத்து பேங்க்ல இருந்து எடுத்து வந்தேன், அது இப்ப தயாரா இருக்கு. அப்ப ஆள் அனுப்புறீங்களா? நம்பகமான ஆளா அனுப்புங்க, பெரிய தொகை பாருங்க, அப்புறம் அவன் பாட்டுக்கு சுருட்டிட்டு ஓடிற போறான் என்று அவர் சிரித்தார்.
அப்பா நானே வர்றேன், நீங்க சொல்றாப்ல எதுக்கு ரிஸ்க் என்றபடி தொலைபேசி தொடர்பை துண்டித்தார் மாணிக்கரத்தினம். இந்த பணம் எங்க திரும்ப போகுது, நன்கொடையாகவே வச்சுக்கங்கன்னு சொல்லிட போறாரு என்று தனக்குள் எரிச்சல் பட்டு கொண்ட மாதவன் மறுபடியும் நாளிதழை முகத்துக்கு நேரே பிடித்து கொண்டான். மகனின் ஆத்திரம் இப்போது இன்னும் மிகுந்து விட்டதை புரிந்து கொண்ட கணேசலிங்கம் பெருமூச்சுடன் அங்கிருந்து நீங்கி சமையற்கட்டுக்கு போய் மாணிக்கரத்தினம் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போவது பற்றியும் சர்க்கரை போடாத காஃபி அவருக்கு வேண்டி இருக்கும் என்றும் சொல்லிவிட்டு குளிக்கப் போனார். சரியாக அரை மணி நேரம் கழித்து மாணிக்கரத்தினம் வந்து சேர்ந்தார். கணேசலிங்கமும் அவரும் சம்பிரதாய பேச்சுக்களில் ஈடுபட்டார்கள். அகிலாண்டம் காஃபி எடுத்து வந்து இருவருக்கும் முன்னால் வைத்துவிட்டு, எப்படி இருக்கீங்க? இந்த காப்பி உங்களுக்கு சர்க்கரை போடாதது, இது உங்களுக்கு என்று கணவருக்கும் விருந்தாளிக்கும் தெரிவித்தாள். நீங்க எப்படி இருக்கீங்கம்மா? உங்க மகனை கூப்பிடுங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மாதவா மாதவா, மாணிக்கரத்னம் வந்திருக்காரு பாரு, வா வா என்று அவள் இரைந்து குரல் கொடுத்ததும் மாதவன் ஒரு செயற்கை புன் சிரிப்புடன் வந்தான். உட்காருப்பா தம்பி. அவன் உட்கார்ந்தான். பார்த்து ரொம்ப நாளாச்சேன்னு கூப்பிட்டம்பா, வேற ஒண்ணும் இல்ல. நல்லா இருக்கீல்ல? இருக்கங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? இருக்கம்பா. உங்க அப்பா மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க இருக்கிற வரையில எனக்கு என்னப்பா குறை? மாதவனின் முகம் இறுகியது. ஆனாலும் புன்னகை மறையாமல் பார்த்து கொண்டான். அப்ப நான் வரேங்க என்று எழுந்து கொண்டு பக்கத்து அறைக்கு போனான். அவனை தொடர்ந்து அகிலாண்டம் அவ்வறையை விட்டு வெளியேறினாள். பக்கத்து அறையில் படிப்பது போல் புத்தகத்துடன் இருந்தாலும் செவிகள் அப்பாவும் அவரும் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்பதில் கவனமாக இருக்குமாறு மாதவன் பார்த்து கொண்டான். அந்த தொகையை மட்டும் அப்பா நன்கொடை என்று சொல்லட்டும் என்று கருவிக்கொண்டான். சற்று பொறுத்து கணேசலிங்கம் தமது அலமாரியை திறந்த ஓசை கேட்டது. இந்தாங்க மாணிக்கரத்னம், நீங்க இதை நன்கொடையாவே வச்சுக்கோங்க. முதலமைச்சரோட செக் வந்ததும் திருப்பி தர வேண்டாம். அப்படியா? அப்ப டபுள் thanks. மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் அனுப்பிட்டு இருக்கீங்க. போன ஆண்டு விழாவப்ப வேற பத்தாயிரம் கொடுத்தீங்க. இருக்கட்டும், பரவாயில்ல, வச்சுக்கங்க. மாதவனை ஒரு திடீர் ஆவேசம் பற்றி கொண்டது. கையில் இருந்த புத்தகத்தை விசிறி அடித்து போட்டுவிட்டு அவன் சடக்கென்று எழுந்து பக்கத்து அறைக்கு விரைவாக போனான். அவன் மறைத்து கொள்ள முயன்ற ஆத்திரம் கொஞ்சம் போல்தான் குறைந்தது. விரைந்த நடையில் அறைக்குள் நுழைந்த மகனை கணேசலிங்கம் ஒரு வியப்புடன் ஏறிட்டார். பணத்தை வாங்கி தம் கை பையில் வைத்து கொண்டிருந்த மாணிக்கரத்தினமும் ஒரு திடுக்கீட்டுடன் தலை உயர்த்தி அவனை பார்த்தார். மாதவனின் முகத்தோற்றத்தில் இருந்து எதையோ மோப்பம் பிடித்தவர் போல் அவர் ஜாடையாக கணேசலிங்கத்தை நோக்கினார்.
சார், தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கணும் என்ற மாதவனை விழித்து பார்த்த கணேசலிங்கம், என்ன மாதவா, என்ன கேட்க போற என்றார். குரலில் ஒரு கடுமை தெரித்தது. அவர் மனம் புண்படும் வகையில் அவன் ஏதோ சொல்லப் போகிறான் என்பதை புரிந்து கொண்டு விட்ட பதற்றமும் அதில் தெரிந்தது. நீ எதுவும் கேட்க வேண்டாம், பேசாம போ என்கிற சொற்களும் அவரது கேள்வியில் தொக்கி நின்றன. நீங்க நன்கொடை வாங்கிக்கிறது பத்தி இல்ல சார், இது வேற விஷயம் பத்தி. சட்டென்று இருவரும் ஒருவரை ஒருவர் பொருள் ததும்ப பார்த்து கொண்டார்கள். கன நேரத்துக்கு பின் பார்வையை அகற்றிக் கொண்ட மாணிக்க ரத்தினம், கேளுப்பா கேளு என்றார். வேற ஒண்ணுமில்ல, அனாதை குழந்தைகளுக்குன்னு இல்லம் நடத்துறீங்களே அதை பத்தி தான். உங்க இல்லத்துல வளர்ற குழந்தைகள்லாம் பெரும்பாலும் தப்பான வழியில பிறக்கிற குழந்தைங்க தானே? பெரும்பாலும் இல்லப்பா, எல்லா குழந்தைகளுமே தப்பான வழியில பிறந்து தாய் தகப்பனால கைவிடப்பட்ட குழந்தைங்க தான். இன்னும் சொல்லப்போனா தகப்பனால கைவிடப்பட்ட குழந்தைங்கன்னு தான் சொல்லணும். அதுதான் சரியான வார்த்தை. ஏன்னா தகப்பன் தன் குத்தத்தையும் பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு இருந்தா எந்த தாயும் தன் குழந்தையை அனாதையாக்க மாட்டா. முறையா கல்யாணம் கட்டுனதுக்கு பிறகு பிறக்கிற குழந்தைகளை எந்த தாயும் கைவிட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? இல்லதான். உட்காருப்பா, நின்னுகிட்டே பேசுறையே. மாதவன் உட்கார்ந்தான். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, முறைப்படி கல்யாணம்னு ஒன்ன பண்ணிக்காம பொண்ணுங்க குழந்தை பெத்துக்கிறத, அதாவது தப்பு வழியில பொண்ணுங்க வெறும் காம வசப்பட்ட ஆணோட சேர்ந்துகிட்டு குழந்தை பெத்துக்கிறத உங்களை மாதிரி ஆளுங்க ஊக்கப்படுத்துறீங்கன்னு நான் சொல்லலாம் இல்லையா? இரண்டு பெரியவர்களும் பார்வை பரிமாற்றம் செய்து கொண்டார்கள். கதவருகே நிழலாடியது. அங்கு வந்து நின்று கொண்டது அகிலாண்டம்தான். மாதவா, என்னது மரியாதை இல்லாம பேசுற? தெருவுல போட்டுட்டு போற குழந்தைகளையும் ஆஸ்பத்திரியில பெத்து போடுற குழந்தைகளையும் அப்பம் வேறு தெரியாத நிலைமையில குழந்தையை பெத்ததும் தாய் செத்துடுறதால அனாதையாயிட்ட குழந்தைகளையும் மனிதாபிமானத்தோட ஒரு நல்ல மனுஷன் எடுத்து வளர்த்து படிக்க வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறதையா மட்டம் தட்டி பேசுற? கணேசலிங்கம், நீங்க சும்மா இருங்க, மாதவன் பேசட்டும். நீ பேசுப்பா. நீ கேட்கிற கேள்வி முழுக்க முழுக்க தப்பான கேள்வின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், குழந்தை பிறந்துச்சுன்னா அதை கை விட்டுட்டா அனாதை இல்லம்தான் இருக்குதே எடுத்து பராமரிக்க அப்படிங்கிற நினப்போட எந்த பெண்ணும் குழந்தை பெத்துக்க மாட்டாப்பா. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிடுறாங்க. ஆம்பளைங்க பொறுப்பு ஏத்துக்க மறுக்கிற சமுதாயத்துல குழந்தையை கை விடுறதை தவிர வேற எந்த வழியும் பொண்ணுக்கு இல்லாம போயிடுது. எந்த தப்பும் செய்யாத குழந்தைங்க குப்பை தொட்டியில சாகட்டும்னு போட்டு வைக்கிறது மனுஷத்தனம் ஆகுமாப்பா?
மாதவன் பேசாதிருந்தான். மாணிக்கரத்தினம் தொடர்ந்தார். குழந்தை என்ன பாவம்பா பண்ணுச்சு சொல்லு? என்ன பெத்துட்டு கை விடுங்கன்னு அதுவா வந்து ஆம்பளை கிட்டையும் பொம்பளை கிட்டையும் சொல்லிச்சு? பொண்ணுங்க தாங்க பெத்த குழந்தைகளை கைவிடுறதே ஆம்பளைங்க கிட்ட இருக்கிற தப்புனாலதான்ப்பா. சமூகங்கிற அமைப்பு இது மாதிரி பிறக்கிற குழந்தைகளை அங்கீகரிக்க தயாரா இருந்தா பொண்ணு ஏன்பா தான் பெத்த குழந்தையை குப்பை தொட்டியிலையோ தெரு ஓரத்திலேயோ கடாசிட்டு போக போறா சொல்லு? ஒரு ஐடென்டிட்டிங்கிறது தான் யாருக்கு பிறந்த குழந்தைங்கிற தகவல் இல்லாத குழந்தைகள் வளர்றது நல்லதா சார்? இது நீங்க என்ன இருந்தாலும் என்கரேஜ் பண்ணி தூண்டி விடுற மாதிரி தானே இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு வருங்காலத்துல தாங்கெல்லாம் பெத்தவங்களால வீசி போடப்பட்டவங்கிறது தெரிய வரும்போது மனசு என்ன பாடுபடும்? ரைட்டுப்பா, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக கண் முன்னால ஒரு பாவமும் அறியாத குருத்துங்க அழுகி சாகிறத மனுஷ ஜென்மம் எடுத்தவங்க பார்த்துட்டு யாருக்கு வந்த விருந்தோன்னு இருக்கலாமாப்பா? நீங்க என்னதான் இது மாதிரிப்பட்ட குழந்தைகளுக்கு வக்காலத்து வாங்கி பேசுங்க, என்னால் அதை ஒத்துக்க முடியாது. சரி விடுங்க, அப்பா உதவறாரு, நீங்க நடத்துறீங்க, நான் எதுக்கு நடுவுல என்று முத்தாய்ப்பாக சொல்லிவிட்டு மாதவன் விருட்டென்று எழுந்து போனான். இரண்டு நாட்கள் கழித்து கணேசலிங்கத்துக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டது. லேசாக நெஞ்சு வலிப்பதாய் சொன்னார். அகிலாண்டம் பயந்து போய் மிக பெரிய மருத்துவமனையில் மாதவனின் உதவியுடன் அவரை சேர்த்தாள். இதயம் பலவீனமாக இருப்பதாய் சொல்லி எக்கச்சக்கமான மருந்துகளும் மாத்திரைகளும் கொடுத்து ஒரு வாரம் வைத்திருந்த பின் டாக்டர்கள் அவரை அனுப்பி வைத்தனர். இனி கடுமையான உழைப்பு ஏதும் செய்யலாகாது என்றும் அதிர்ச்சி கூடாது என்றும் நாள்தோறும் மூன்று வேளைகள் மாத்திரைகளை விழுங்கியாக வேண்டும் என்றும் தாங்கள் விதிக்கும் நியமங்களை ஒழுங்காய் கடைபிடித்தால் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கலாம் என்றும் எச்சரித்தார்கள். வீட்டுக்கு வந்து சேர்ந்த மறுநாள் பிற்பகலில் அகிலாண்டம் சரியாக ஒரு மணிக்கு மாத்திரை தருவதற்காக கணேசலிங்கத்தின் அறைக்கு போனாள். சற்று பொறுத்து அவரது அறைக்கு போய் அவரை விசாரிக்க எழுந்து நடந்த மாதவன் அப்பாவும் அம்மாவும் குசு குசுவென்று பேசிக்கொண்டதை அறைக்குள் நுழையும் தருவாயில் காதில் வாங்கி வெளியிலேயே நின்றான். அவனது பெயர் அப்பாவின் மிக மெதுவான குரலில் ஏதோ ரகசியம் பேசுவது போன்ற குரலில் ஒலித்ததுதான் காரணம். மாதவன் வீட்டுல இல்லாத நேரத்துல நம்ம முத்துவ சேந்தியில ஏறி அந்த கருப்பு பெயிண்ட் அடிச்ச மரப்பெட்டி இருக்குல்ல, அதுக்கு அடியில தடிமனா ஒரு ராமாயண புஸ்தகம் இருக்கு. அதை எடுத்து உங்ககிட்ட தர சொல்லு. புஸ்தகத்தை அவன் புரட்ட வேண்டாம், அவனுக்கு படிக்க தெரியாதுன்னாலும் என்னத்துக்கு வம்பு. அந்த புஸ்தகத்துக்கு இடையில அது இருக்கும், எடுத்து கிழிச்சு போட்டுடு. இல்லாட்டி ஒன்று பண்ண எரிச்சே அழிச்சிடு.
சரிங்க. அம்மா தண்ணீர் குவளையை எடுத்துக்கொண்டு எழுந்தது தெரிய மாதவன் மிக அவசரமாக ஓசை எழுப்பாது நகர்ந்து விட்டான். முந்திய நாள் அப்பாவின் வக்கீல் வீட்டுக்கு வந்ததும் உயில் எழு எழுதுவது பற்றி மூடிய கதவுக்கு அப்பால் இருவரும் பேசியதும் அவனுக்கு தெரியும். அப்பா கிழித்து போட சொன்னது ஏற்கனவே எழுதிய பழைய உயிலாக இருக்க வேண்டும். அதில் முழு சொத்தையும் மகனாகிய தன் பேருக்கு அவர் எழுதியிருக்கலாம். இப்போது அனாதை விடுதி அது இது என்று ஏதேனும் மாற்றங்கள் செய்கிறார் என்று யூகித்தான். அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு விட எண்ணினான். வக்கீலை கைக்குள் போட்டுக்கொண்டால் புதிய உயிலை அது பதிவு செய்யப்பட்டாலன்றி அபகரித்து கொண்டு விடலாம். அல்லது அம்மாவிடம் கொடுத்து வைத்தாலும் பறித்து கொள்ள முடியும். வக்கீலின் வாயை அடைப்பதுதான் முக்கியம். வெள்ளையப்பனை தள்ளினால் எதையும் சாதிக்கலாம். அன்று மாலை அகிலாண்டம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு புறப்பட்டு போனாள். தான் அப்பாவை பார்த்து கொள்வதாக மாதவன் மகிழ்ச்சியுடன் அவளிடம் சொல்லிவிட்டு உற்சாகத்துடன் வாசற்கதவை சாத்தி தாளிட்டான். கணேசலிங்கம் கட்டிலில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த அறையின் கதவை வெளிப்பக்கம் தாழ்பால் போட்டான். அவர் படுக்கையை விட்டு எழுந்து நடமாடக்கூடாது என்பது டாக்டரின் உத்தரவானாலும் எதற்கு வம்பு என்கிற முற்கவனத்தால் கதவை வெளிப்புறம் தாளிட்டான். வீட்டில் அவனையும் கணேசலிங்கத்தையும் தவிர வேறு யாரும் இல்லாத நிலையில் சேந்தியில் ஏறி கருப்பு பெட்டியை சோதிப்பது மிக எளிது என்று எண்ணி ஒரு சினிமா பாட்டை சீழ்க்கையடித்தான். இரண்டே நிமிடங்களில் ராமாயண புத்தகம் கிடைத்துவிட்டது. தட தடத்த நெஞ்சுடன் அதன் பக்கங்களை அவசரமாய் புரட்டினான். அவன் எதிர்பார்த்த உயிலுக்கு பதில் மங்கியும் மக்கியும் போன ஒரு நாளிதழின் நான்காக மடிக்கப்பட்ட நறுக்கே கிடைத்தது. ஏமாற்றத்துடன் அதை அப்படியே வைக்க போன அவன் கை போக்காக அதை பிரித்தவன் அதிர்ந்து போனான். அதில் ஒரு செய்திப்படம் வெளியாக இருந்தது. அவன் அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுடன் அதில் புன் சிரிப்பாக தோற்றமளித்தார்கள். இருவருக்கும் இடையே வாயகன்ற புன்னகையுடன் கையில் மிகச் சிறிய ஒரு குழந்தையுடனும் மாணிக்கரத்தினம், சின்ன வயது மாணிக்கரத்தினம் நின்றிருந்தார். குழந்தையின் தலையை அகிலாண்டமும் கால்களை கணேசலிங்கமும் பற்றி நின்றனர். நாளிதழின் தேதி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முந்திய மார்ச் மாதத்தின் பதினான்காம் நாளாக அச்சிட பெற்றிருந்தது. படத்துக்கு கீழே இருந்த குறிப்பை பட படத்த நெஞ்சுடன் படித்தான் மாதவன். குழந்தை பேறு இல்லாத சென்னை பெரும் புள்ளிகளில் ஒருவரான திரு கணேசலிங்கமும் அவர் மனைவி அகிலாண்டமும் அனாதை குழந்தைகளின் இல்லத் தலைவர் மாணிக்க ரத்னத்திடமிருந்து தாய் தகப்பனற்ற ஆண் குழந்தை ஒன்றை பெற்று கொண்டனர். குழந்தைக்கு மாதவன் என்று அங்கேயே பெயரிடப்பட்டது. குழந்தை அதிர்ஷ்டக்காரன்தான். இரு கைகளிலும் ஆறு விரல்கள் இருப்பதை கவனியுங்கள். ஆறு விரல்கள் இருப்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் என்பது உண்மைதான் போலும். இல்லாவிட்டால் பெரும் பணக்கார புள்ளி இவனை தன் மகனாக ஏற்று வளர்க்க முன் வருவாரா? நாளிதழின் நறுக்கை அது இருந்த இடத்தில் வைத்துவிட்டு மாதவன் மெதுவாய் சேந்தியில் இருந்து இறங்கினான். ஏறிய போது இருந்த படபடப்புக்கும் இறங்கிய போது இருந்த படபடப்புக்கும் இடையே நிறைய வேறுபாடு இருந்தது. அவன் விழிகள் சிவப்பேறி கலங்கியிருந்தன. கணேசலிங்கத்தின் அறை கதவு தாழ்பாளை திறந்து கொண்டு உள்ளே போனான். காலடி சத்தம் கேட்டு கண் விழித்தவர் போல் கணேசலிங்கம் மெல்ல படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தார். அவனை பார்த்து சிரித்தார். அவரை அப்படியே சேர்த்து பிடித்து கட்டி கொள்ள வேண்டும் போல் அவனுக்கு இருந்தது. வெட்கம் தடுக்க, எப்படிப்பா இருக்கீங்க என்றான். ஏன் கண்ணெல்லாம் செவந்திருக்கு? ஒண்ணுமில்லப்பா என்ற மாதவன் அதற்கு மேல் குரலை எழுப்ப முடியாமல் நொறுங்கிப் போய் ஒரு சின்ன குழந்தை மாதிரி அழத் தொடங்கினான். அவன் அழுதது அவரை என்னவோ செய்தாலும், என் மேல இவ்வளவு பிரியத்தை வச்சுக்கிட்டு வெளியில தாட் பூட்டுங்கிறானே என்று எண்ணி மனதுள் மகிழ்ந்து போய், எது கழற இப்ப, எனக்கு ஒன்னும் இல்லடா, இன்னும் நாலே நாள்ல எழுந்து உட்கார்ந்துகிட்டு கரம் பக்கோடா வாங்கிட்டு வான்னு உன்னை ஹோட்டலுக்கு அனுப்புறனா இல்லையான்னு பாரு என்று சிரித்தார் அவர். சிரித்த போது ஒரு சின்ன குழந்தையின் முகம் போன்று கள்ளமற்று மாறிப்போன அந்த நல்ல இதயத்துக்குரியவரே தன் தந்தை என்கிற புதிய உணர்வால் கண்களில் பெருகிவிட்ட மகிழ்ச்சி கண்ணீருடன் அவன் அப்படியே உட்கார்ந்து போய் அவரது மடியில் முகத்தை புதைத்து கொண்டு விம்மினான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.